உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் 31க்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஆல்மோஸ்ட் நியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எதை நோக்கி தொடர்ந்து செயல்பட்டா அதை ஜெயிக்கலாம், எதுலெல்லாம் கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு போன்ற விஷயங்கள். முக்கியமா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு சங்கம் வச்சு தேடிட்டு இருக்காங்கன்னா அது நான் தான். உலகத்திலேயே கடகராசிக்காரர்கள்னா என்னோட பரம ரசிகர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு இந்த 2025 டிசம்பர் 31க்குள் என்ன நடக்கும்னு பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையில ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. எப்படின்னா, ராசியிலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஆமா, உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாரையும் பார்த்துறார். ஒரே ஸ்ட்ரோக் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சுல யார் யார் இருக்கா? இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாரும் இருக்காங்க. இது ஐந்தாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் எல்லாரும் இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாய். அப்போ லேண்டு வாங்கியே தருவீங்க கடகராசிக்காரர்கள். லேண்டு வாங்கிருவீங்க. அட் the same time கடகராசிக்காரர்கள் லேண்டு வாங்குறது மட்டும் கிடையாது, வீடு வாங்கியே தருவீங்க. இதெல்லாம் நடந்துரும், இதெல்லாமே நடந்துரும். அப்போ நீங்க லேண்டு வீடு வாங்குவதற்கான யோகங்கள் எல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல இவங்க வர்றதுனாலே நடந்துருது. இத்தனை பேர் வர்றதுனாலே, அது குரு பகவான் பார்க்கிறதுனாலே நடந்துருது. குரு பகவான் ராசியிலே உச்சம் பெறும் பொழுது ஐந்தாம் இடத்தை பார்த்து நான் ஐந்தை பார்க்கும்போது குழந்தை கிடைச்சிருங்க. ஏன்னா புத்திரகாரகன் அவரு. குரு பகவான் தான் புத்திரகாரகன். புத்திரகாரகன் குரு உடம்புல உட்கார்ந்து அஞ்சை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஐவிஎஃப் பண்றவங்க, ஐவிஎஃப். அப்போ இந்த டிசம்பர் 31க்குள்ள குழந்தையின்மை சிகிச்சையில் இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு அதை விட்டுட்டு நேச்சுரலாவே குழந்தை பிறப்பதற்கான நீங்க இயற்கை உணவுகள், மருந்துகள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தன்னால குழந்தை ஓகே ஆயிடும், இறையருள் கிடைக்கும். காரணம் ஐந்துனா இறையருள்னு அர்த்தம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பிராது கொடுத்துருக்காங்க, வழக்கு போயிட்டு இருக்கு, கோர்ட்ல இருந்து சம்மன் வரணும், ஏதோ ஒன்று சம்திங், அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். காரணம் என்னன்னா ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ ஒரு பிளஸ் அண்ட் மைனஸ் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, பெரிய கோடிக்கணக்கான ப்ராப்பர்ட்டி சார், அது ஏன் வேஸ்ட் பண்ணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த நேரத்துல தான் நடக்க போகுது. நண்பர்களே, மிக முக்கியமான விஷயங்கள், மிக முக்கியமான இதெல்லாம் பொறுப்புகள் எல்லாம் கூட, மிக முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் கூட எப்படி குரு பகவானுடைய இந்த ஐந்தாம் இடத்து பார்வையால் கிடைத்து விடுகிறது. ஏன்னா அதுதான் சாட்சாத் இறை அருள் கடாட்சம். ஏழை பார்க்கிறார் குரு பகவான். அடுத்ததாக ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் கொண்டு போயிடுறார். ஒரே தூக்கா, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு அமைப்பு, வெளிநாட்டுல எல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போயிடுறார். இதெல்லாம் நடக்கிறது. ஃபாரின் கூட்டு போறது, நிறைய பேர் கனடா போறது, அமெரிக்கா போறது. சார் விசா கிடைக்கல சார், விசா ரினியூவல் ஆகல, கான்ட்ராக்ட் முடிய போகுது போன்றவர்கள்லாம் இந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக்கலாம். டிசம்பர் 31க்குள்ள அதை ஃபாலோ பண்ணுங்க. இதுல என்னன்னா, இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்து கஷ்டங்களை தந்தவர் இப்பொழுது 9ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். 9ஆம் இடத்து சனி பகவான் என்பது மங்களங்களை, பாக்கியத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். அதை குரு வேற பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும், அப்பாவுடைய உடல்நிலையில ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இந்த நேரத்துல அப்பாவை கூட்டு போயிட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணீங்கன்னா சரியாயிடும். அப்பாவுடைய உடல்நிலை சரியாயிடும், அப்பா ஹெல்த்தி ஆயிடுவாரு போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். குரு பகவான் ஒரே ஸ்ட்ரோக்ல என்ன பண்ணிடுறார், இதை பார்த்துடுறார், சனியை பார்த்துடுறார். சனியை பார்க்கின்ற குரு பகவான் சகல விதமான நன்மைகளையும் தருகிறார். முக்கியமான விஷயமெல்லாம் இங்கதான் இருக்கு. அப்போ அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அடுத்ததாக நம்ம பண்ணலாம், என்ன பண்ணலாம்? இந்த குரு பகவான் தொடர்ந்து சனி பகவானோட பார்வை, சனி எதை பார்க்கிறார் பாருங்க, 9, 10, 11ஆம் இடமாகப்பட்ட லாபத்தை பார்க்கிறார். அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து 6 பார்க்கிறார். இந்த டிசம்பர் 31க்குள்ள நான் சொன்ன மாதிரி ப்ராஜெக்ட், ஒரு வீடு வாங்க போறீங்க, ஒரு லேண்ட் வாங்க போறீங்க, ஒரு சொத்து வரப்போகுது உங்கள்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி வெளிநாடு போக போறீங்கன்னு சொன்னேன். மூன்றாவது விஷயம் அப்பாவோட ஹெல்த். நான்காவது விஷயம் என்னன்னா, உங்களுடைய கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாயிடும். கல்லீரலோ அல்லது வந்து வயிறு, கிட்னி, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாயிடும். கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னால சரியாயிடும். காரணம் என்னவென்றால் குரு தான் கிட்னிக்கு அதிபதி. அந்த குருவை யார் பார்க்கிறா? இவர் பார்க்கிறார், சனி பகவான் பார்த்துறார். அந்த அந்த சனி குருவனுடைய ஸ்தானமாக வீடாகப்பட்ட தனுசை பார்த்துறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட ரோகங்கள் எல்லாம் தன்னால் சரியாகிவிடும். ஸோ இந்த என்ன சொல்றது, டிசம்பர் 31க்குள்ள முக்கியமான பாயிண்டாக 8ஆம் இடத்து ராகு இருக்கார். டிசம்பர் 31க்குள்ள முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். 5, 7, 9 சனி பகவானோட பார்வை, அது சொன்னேன், இது சொன்னேன், நிறைய சொன்னேன். ஆனா ஒரு பாயிண்ட் என்னன்னா, ராகு 8ஆம் இடத்துல இருக்கார், சர்ப்பம் 8ல இருக்கு. வண்டி ஓட்டாதீங்க. கடகராசிக்காரர்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எக்கு தப்பா மாட்டிப்பீங்க. வண்டி மட்டும் நீங்க ஓட்டவே கூடாது. வண்டி ஓட்டுறதை தவிருங்க. எப்போ வண்டி ஓட்டுற சூழ்நிலை ஏற்பட்டாலும் டிரைவர் ரைட்ல உட்காந்து ஓட்டுட்டு நீங்க லெஃப்ட்ல உட்காந்துருங்க. இதை நீங்க திட்டமா ஃபாலோ பண்ணுங்க. ஆர் அதர்வைஸ் நீங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில போய் மாட்டிப்பீங்க. அதான் நீங்க ஃபாலோ பண்ணணும். என்ன சொல்ல வர்றது, உங்களுடைய மிக முக்கியமான விஷயமாக இதை மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். வண்டி மட்டும் ஓட்டாதீங்க. 8ஆம் இடத்து ராகு பகவான் வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாம் தருவார் இந்த டிசம்பர் 31க்குள்ள. அதாவது டிரைவிங், வண்டி ஓட்டுறது, இடிக்கிறது, ரேசிங் பண்றது, சும்மனா வேகமா போறது எதுவும் பண்ணாதீங்க. 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது வண்டி சார்ந்த விஷயங்களில் மட்டுமே ஆபத்து என்பது ஏற்படும். அதான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி 2ஆம் இடத்து கேது இப்போ ஆக்டிவேட்டர். தன்னால் குரு பார்வைப்பட்டுட்டு இருந்தது, ராகு நார்மலா இருந்தார். ராகு இப்போ அப்நார்மல் ஆயிட்டார், கேதுவும் அப்நார்மல் ஆயிட்டார்.
இப்போ உணவே விஷமாகும். டிசம்பர் 31 வரைக்கும் சாப்பிட்ற சாப்பாடு ஜாக்கிரதையாக சாப்பிடுங்க. நான் 4 மேட்டர் சொன்னேன். சொத்து வாங்குங்க, வெளிநாட்டு விஷயம், அப்பாவோட ஹெல்த்து, வண்டி ஓட்டாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த டிசம்பர் 31க்குள்ள நடக்க வேண்டியதை ஏன் பார்க்கணும்? அதான் முக்கியமான விஷயமே. அதான் என்ன காரணம், அதில் பார்க்க வேண்டியதுக்கு என்ன இருக்கு நண்பர்களே? மிக முக்கியமான விஷயம் எல்லாம் இதுல தான் அடங்கி இருக்கு. காரணம் என்னவென்றால், குரு பகவான் இந்த டிசம்பர் 21 வரை மட்டுமே கடகத்தில் எழுந்தருளுகிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதுனத்துக்கு பெயர்ந்து விடுகிறார் இந்த டிசம்பர் 21ஆம் தேதி. அவர் மீண்டும் மிதுனத்துக்கு வந்த பின்பு பலன்கள் எல்லாம் குறைந்துவிடும். காரணம், அது உச்சம் பெற்ற குரு இப்ப நார்மல் குரு ஆயிட்டார். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்னன்னா, நவம்பர் 28ஆம் தேதி வரை மட்டுமே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் 28க்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். எப்படி? வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். வக்ர நிவர்த்தி அடைந்த இந்த சனி பகவான் பல நன்மைகளை தரப்போகிறார். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகுதான் நடக்கிறது. ஏன்னா சனியும் பேக் டு ஹோம் வந்துட்டாரு, குரு அதிச்சாரம் பெற்றவர் பேக் டு ஹோம் வந்துட்டாரு. சோ அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இதுல முக்கியமான விஷயமே, 4 கிரகங்கள் செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு, சுக்கிரனோடு, சூரியனோடு, புதனோடு எல்லாரும் சேர்ந்து காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட விருச்சிகத்தில் சென்று அமர்ந்து விடுகிறார்கள். இந்த எல்லாரும் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது பல பேருக்கு பல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு இடத்துல ஒருத்தர் இருந்தாலே ஒரு மாதிரி, 4 பேர் இருந்தா என்ன ஆகும்? அப்படியே பாத்தீங்கன்னா டிசம்பர் 16, 17 தேதிக்கு அப்புறம் எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வந்துருச்சுங்க. எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வரும்போது என்ன ஆகும்? தனுசுங்கிறது இந்த காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். இங்க 4 பேர் வந்திருக்கும் போது பலவிதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த 4 பேர் அள்ளித்தர போறாங்க. அப்ப டிசம்பர் 31க்குள்ள இந்த 4 கிரகங்கள் விருச்சிகத்துக்கு வருவதும் பிறகு தனுசுக்கு போவதும், குரு பகவான் கடகத்திற்கு வருவதும் மீண்டும் மிதுனத்துக்கு போவதும், சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதுமாக இத்தனை முக்கிய விஷயங்களை இது தாங்கி இருக்கிறது. இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நான் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லணும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எதுலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. டிஸ்ட்ராக்ட் தான் உலகத்துல பெரிய ப்ராப்ளமே. நான் போயிட்டே இருந்தேன், திடீர்னு எதையோ ஒன்று காமிச்சு ஆசை காமிச்சு இந்த பக்கம் கூட்டு போயிட்டான். ஒரே ரூட்ல போகணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.